வணக்கம். ஜோதிடத்தில் இந்த குரு பகவான் தரும் யோகங்கள், அதாவதுங்க ஜாதகத்தில் வந்து ஒரு இரண்டு கிரகங்களின் சேர்க்கை, ஏதோ ஒரு இரண்டு கிரகம் சேர்ந்தாலே அதுக்கு பேர் யோகம் அப்படின்னு பேர். இப்போ யோகம்னா அந்த கோடீஸ்வர யோகம் அந்த மாதிரி கிடையாது. யோகம்னா union of two planets, two or more planets, அதாவது கிர கிரகங்களின் சேர்க்கை ஒரு விதமான ஒரு யோகத்தை, ஒரு பலனை தரும். அதை தான் நம்ம யோகம்னு எடுக்கிறோம். ஜா ஜோதிட டெர்மினாலஜியில் யோகா அல்லது யோகம் அப்படின்னு போட்டிருக்கோம். புத்தகங்களில் ஆரம்ப நிலையில் படிக்கக்கூடியவர்களுக்கு அந்த கன்ஃபியூஷன் இருக்கும். யோகம்னா இங்கே தோஷத்தையுமே அங்கே யோகம்ங்கிற பேரில் தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க அந்த பலன்களை. ஸோ இப்போ ஜாதகத்தில் வந்து குருவுடன் சேர்க்கை பெற்ற கிரகங்கள், குருவுடன் எட்டு கிரகங்களும், குருவை தவிர்த்து ஒன்பது நவக்கோள்களில் எட்டு கிரகங்கள் ப்ளஸ் லக்னத்துடன் குரு, லக்னத்திலேயே குரு இருந்தாலுமே வந்து யோகம் தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது இப்போ ஜாதகத்தில் நாடி ஜோதிட அந்த பிரிவு இருக்கு இல்லைங்களா? நார்மல் வேதிக் அஸ்ட்ராலஜி லக்னத்திலிருந்து லக்ன பாவத்திலிருந்து ஒன்று இரண்டு மூன்று பன்னிரெண்டு பாவங்கள். இப்போ நாடி ஜோதிடத்தில் லக்னமே கிடையாது. குரு தான் வந்து ஜீவகாரகன்னே அவருக்கு பேர். குருவை வைத்து தான் வந்து அந்த ஜோதிட கலையே அந்த பலன்கள்லாம் சொல்லுவாங்க. ஜீவகாரகன் அது ஜாதகரை பற்றி. லக்னம்னா வந்து அவருடைய தலை, சிந்தனை, மூளை அதை பற்றி சொல்லுவோம். இங்கே வந்து குருவை வச்சே சொல்லுவாங்க. இப்போது இந்த குரு வந்து ஜாதகத்தில் ஒளி கிரகமான சூரியனுடன் சேர்ந்திருந்தால், சேர்க்கை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றா வந்து குரு சூரியன் ஒரே ராசியில், இந்த ஒரு ராசி அப்படிங்கிறது முப்பது டிகிரி, இந்த முப்பது டிகிரிக்குள் இருப்பது, அல்லது குரு வந்து குருவும் சூரியனும் ஆப்போசிட் ஒன் எயிட்டி டிகிரி, ஏழுக்கு ஏழு சமசப்தமமாக ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வது. இப்போ இந்த குரு சூரியன் சேர்க்கை இருக்குது. சிம்பிளாக புரியணும்னா ஒரு ஜாதகத்தை எடுத்தோடனே குரு சூரியன் இப்படி இங்கே சேர்ந்துருக்கு அப்படின்னா, இல்லை ஒருவர் ஒருவர் பார்த்து கொள்வாங்கன்னா சிவராஜ யோகம் அப்படின்னு ஒரு யோகம் உருவாகுதுங்க. அதாவது இதுக்கு ஆங்கிலத்தில் வந்து ராயல் சியான் அப்படின்னு போட்டிருக்கோம். அதாவது ராய் ரொம்ப வந்து சிவராஜ யோகம்னா எல்லா செல்வங்களும் எல்லா வித தனங்களும் நல்லபடியாக வாழ்க்கை வாழ்க்கை வந்து நம்ம அதுக்குன்னு கோடீஸ்வர குபேர யோகம் அப்படின்னு போ எடுக்க தேவையில்லை. வாழ்க்கை ஸ்மூத்தாக இருக்கும். வாழையடி வாழையாக வம்ச வி விருத்தி ஏற்படும். அப்போது லைஃப் நல்லாயிருக்கும். அந்த ஜென்ரேஷன் வந்து ஒரு பத்து தலைமுறைக்கு நல்லாயிருக்கும். அந்த யோகம் இருக்க பிறந்த ஜாதகர்களுக்கு குரு சூரியன் ஒரு ஜாதகத்தில் இருந்தாலே சேர்ந்திருந்தால். அடுத்ததாக குரு சந்திரன். இப்போ குரு வந்து சூரியனை பார்த்தாலும் குருவுக்கு வந்து தான் இருக்கும் இடத்துலேருந்து ஐந்து ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்ப்பார். அப்போது இப்போ சப்போஸ் குரு இங்கே இருக்குது, சூரியன் இங்கே இருந்தாலும் குரு பார்வை சூரியன் மீது விழுகும். அப்போது இந்த யோகம் வேலை செய்யும். இங்கே இருந்தாலும் ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பார், இங்கே ஐந்தாம் பார்வையாக பார்ப்பார். அப்போது இப்படி இருந்தாலும் அந்த யோகம் வேலை செய்யும். நாம் வந்து இந்த காம்பினேஷன் மட்டும் இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கோம். அதாவது இந்த இடத்துல இருப்பது ஒருவரை ஒருவர் மியூச்சுவல் ஆஸ்பெக்ட் அப்படிம்பாங்க. இரு கிரகங்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து பார்த்து கொள்வது, இப்படி இருக்கிறது தான் ஸ்ட்ராங்கு. அப்போது குரு சந்திரன் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு தெரியும், அதற்கு பேர் குருச்சந்திர யோகம் அல்லது கஜகேசரி யோகம்னே அதுக்கு பேர் வச்சுருக்காங்க. வாழ்க்கையில் ஒரு படிநிலைக்கு மேலே உயர்ந்து போயிட்டாங்கன்னு வைங்க, ஸ்டேட்டஸில், ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸோ சமூக அந்தஸ்தில் அது வந்து கீழே இறக்கியே விடாது இந்த குருச்சந்திர யோகத்தில் பிறந்தவர்கள். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது ரெண்டு ஒளி கிரகம் நம்மளுக்கு தெரியும். அடுத்ததாக குரு ராகு, இது வந்து சண்டால யோகம், குரு சண்டால யோகம்னே இதுக்கு பேர். சண்டாலா சண்டாலன்னு அப்படின்னு அது ஒரு வார்த்தையாக, கெடுதல் வார்த்தையாக சொல்கிறாங்க இல்லைங்களா? அப்போது இது வந்து ஒரு கெடுதலான யோகம். இவ இது குருவும் ராகுவும் ஒரு இடத்துல சேர்ந்துருக்குன்னு வைங்க. இப்போ குரு உச்சம், ஆனால் அங்கேயே கூடவே ராகு இருக்காருன்னா அந்த உச்ச குருவோட பலன்கள்லாம் வராது. ராகு அங்கே இருக்கார் அப்படின்னா தடுப்பார். அதே வந்து ரொம்ப க்ளோஸ் டிகிரியில் ஐந்து டிகிரிக்குள்ளே இருக்குதுன்னா கிரகண தோஷம் பண்ணிடும். அப்படி இருக்கும்போது அவப்பெயர் உண்டாவது, குடும்பத்துக்கு குடும்ப பெயருக்கு களங்கம் உண்டாவது, இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும். ராகு திசை குரு திசை இந்த வாலிப வயது காலத்தில் நடந்தால் இது வந்து இந்த குரு ராகு காம்பினேஷன். அடுத்ததாக வந்து குரு கேது காம்பினேஷன் பார்த்திங்கன்னா கேல யோகம், இந்த கோடீஸ்வர யோகம். இந்த கோடீஸ்வர யோகம் வந்து விழுங்க, லாட்ரிலாம் விழுந்திருக்கு. என்னுடைய நண்பர் ஜாதகத்திலே குரு ஜா கேது காம்பினேஷன் இருக்குது. கேரளா லாட்ரி ஒரு லட்சத்துக்கு அப்புறம் டேக்ஸ் கட்டி அறுபதாயிரம் அவருக்கு கிடச்சிது. அதெல்லாம் இருக்குது. கோ கோடீஸ்வர யோகம் உண்மைதான். இதெல்லாம் பலன் வேலை செய்யும். குருவும் கேதுவும் ஒரு இடத்துல சேர்ந்து இருக்குது, இப்படி இருக்குது அப்படின்னா இந்த யோகம் வேலை செய்யும். ஆப்போசிட்டில் இருந்தால் வேலை செய்யுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஜோதிடத்தில் அது ராகு கேதுகளுக்கு ஏழாம் பார்வை இல்லைன்னு சில பேர் சொல்கிறாங்க, இருக்குன்னு ஒரு தரப்பு சொல்லுது. அனுபவ ரீதியாக பார்த்தா என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. அப்போ குரு கேது இப்படி ஒரே ராசியில் எந்த இடத்துல இருந்தாலும் இப்படி இருந்ததுன்னா அந்த கோடீஸ்வர யோகம் வேலை செய்யும். அவர்களுக்கு இந்த லாட்ரி யோகம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர்னு சாதாரண நிலையிலிருந்து ஒரு பெரிய உயர்நிலைக்கு பொருளாதார ரீதியாக உண்மையிலேயே அந்த யோகம் இங்கே இப்போ தான் இந்த யோகம் அப்படிங்கிற வார்த்தைக்கு இங்கே கரெக்டான பலன். யோகம்னா பொருளாதார ரீதியாக ஒரு மேன்மையை கொடுக்கும், ஒரு பூஸ்ட் கொடுக்கும். வெளிநாடு போவாங்க, திடீர்னு சம்பள உயர்வு வரும், நல்லா சம்பாரிச்சுவாங்க. ஸோ நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபராக நெருங்கி போயிட்டுருக்கு. இரண்டு வருடம் முடிந்தது. போன கடந்த செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதியோடு நான் வீடியோ போட ஆரம்பித்து நிறைய பேர் வந்து நல்ல அபிப்பிராயங்கள் தெரிவிச்சிருக்கீங்க. வாட்ஸ்அப்பில் கால்லையுமே சொல்லியிருக்கீங்க. ஸோ வீடியோஸ்லாம் நல்லாயிருக்கு அப்படின்னு. ஸோ ரெண்டு வருடம் மேக்ஸிமம் அந்த ஜோதிட டாபிக்ஸ் வீடியோலாம் கவர் பண்ணியாச்சு. ஜோதிடம் கற்றுக்க இருக்கிற கற்றுட்டு இருக்கிறவங்களுக்கு என்னோடய வீடியோக்கள் க கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் வெளியில் எங்கே இன்ஸ்டியூட்டில் கற்றுக்கிட்டாலும் நம்ம வீடியோஸ்லாம் ஃபஸ்ட்லேருந்து பாருங்கள். அந்த பிளேலிஸ்ட்டு வேணுனாலும் பிளேலிஸ்ட்டு I want பிளேலிஸ்ட்டுன்னு போடுங்க. கமெண்ட்ஸ்லாம் போடாதீங்க, யூடியூப் கமெண்ட்டில் போடாதீங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் மேலே இருக்குது இல்லைங்களா, அதுக்கு வந்து பிளேலிஸ்ட்டுன்னு போடுங்க, அல்லது I want சார்ட்டுன்னு போடுங்க. நான் இது வரைக்கும் என்னென்ன சார்ட்டு என்னுடைய கலெக்ஷன் அதெல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிடுவேன் ஃப்ரீயாகவே. அது நீங்கள் உங்களுக்கு பயன் தரும். என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு அப்போ தான் அது புரியும். அதே மாதிரி நீங்கள் க இதுலேருந்தே சில டிப்ஸு எல்லாமே கற்றுக்கலாம். அதே மாதிரி நான் ப்ரீமியம் சேனலும் அந்த ஜாயின் பட்டன் எனேபிள் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க அது கூட யூடியூபுக்கு பே பண்ணிவிட்டு அதில் இருக்கிற வீடியோஸும் அந்த செக்ஷனில் இருக்கிற வீடியோஸும் பார்த்துக்கலாம். ஸோ ஜாதக ஆலோசனை கேட்க விரும்புகிறவர்கள் மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. நான் என்ன டீட்டெயில்ஸ் எப்போ கால் பண்ணுறங்கிறது உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புவேன். மேக்ஸிமம் சேம் டே அல்லது அடுத்த டே கால் பண்ணுவேன். ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ ஒளி கிரகங்களான சூரியன் சந்திரனோட பார்த்துட்டோம், நிழல் கிரகங்களான ராகு கேதுவோட பார்த்துட்டோம். அடுத்ததாக வந்து குரு செவ்வாய். இதுக்கு பேர் வந்து குரு மங்கள யோகம். ஏன்னா செவ்வாய் வந்து மங்களன், இப்போ குரு மங்கள யோகம்னே இதுக்கு பேர். இது இது ஒரு வகையில் நல்ல யோகம் தான். குரு மங்கள யோகம் இருக்கப்பட்டவர்கள் நல்ல ஒரு யோ செவ்வாய்ங்கிறது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டிஸை தரும், நல்ல பெரிய ஆஃபீஸர் ஆகக்கூடிய அமைப்பு, ப்ரைவேட்டில் இருந்தாலும் பெரிய பொறுப்புகள் இருக்கக்கூடிய அமைப்பு, company C E O, C F O, manager position இருக்கிறவங்களுக்குலாம் இந்த யோகம் இருக்குது அப்படின்னா மேலும் மேலும் உயர்ந்து கொண்டே போவாங்க. அப்போ குரு செவ்வாய் எங்கேயாவது ஒரு இடத்தில் காம்பினேஷனில் இருக்கணும் ஜாதகத்தில், அல்லது ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டாலும் சரி சமசப்தமாக ஏழுக்கு ஏழு. ஸோ இந்த மாதிரி இருந்தால் இந்த குரு மங்கள யோகம்னு பேர். அடுத்ததான் குரு மற்றும் சனி பகவான். இது சில பழைய ஜோதிட நூல்கள்லாம் பார்த்தீங்கன்னா குரு சனியை வந்து ராகு, சனிவத் ராகு, சனி ராகு, ராகு வந்து சனியை போல் செயல்படுவாருன்ட்டு இந்த சண்டால யோகா, குரு சண்டால யோகா காம பலனை எடுத்துடுறாங்க. அது தவறு. குருவும் சனியும் சேர்ந்தால் தர்ம கர்மாதிபதி யோகம், தர்ம கர்மாதிபதி யோகம். வேலை தொழில் இருந்துகிட்டே இருக்கும், வேலை இருந்துகிட்டே இருக்கும், பெரிய உயர்வு வந்துகிட்டே இருக்கும் அவங்களுக்கு. எப்பவுமே வேலை போனாலும் உடனடியாக வேலை கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா காலச்சக்கர மேஷத்துக்கு ஒன்பது பத்து குடையவர் தர்மம் வீடு மற்றும் கர்ம வீடு, பத்தாம் பாவம் கர்ம பாவம், ஒன்பதாம் பாவம் பாக்கியம் தர்ம பாவம். இது ரெண்டு குரு மற்றும் சனி இந்த இரண்டு அதிபதிகள் ஒன்பது பத்து கூடியவர்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் அந்த தர்ம கர்மாதிபதி யோகம்னு வருங்க. பரிவர்த்தனையாக இருந்தாலோ ஒன்பது பத்து கூடியவர்கள் சேர்ந்திருந்தாலோ. ஆனால் பொதுவாக ஜாதகத்தில் ஒருவர் ஜாதகத்தில் குரு சனி இப்படி இருக்குன்னு வைங்க. இப்போ உதாரணத்துக்கு துலாத்தில் வந்து சனி உச்சமாகவும் குரு இங்கே இருக்காருன்னு வைங்க. இது தர்ம கர்மாதிபதி யோகம்னு அது போட்டிருக்காங்க. இது ஜஸ்ட் லைக் that சேர்ந்திருந்தாலே அல்லது சமசப்தமாக பார்த்தாலும் அவர்களுக்கு வேலையில் எந்தவித துன்பங்களும் வராது. சனி தசை குரு தசையில் அவர்களுக்கு நடந்ததுன்னா நல்ல பெரிய பணி பணிகளில் வேலைகளில் இருக்கக்கூடிய அமைப்பு அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து இந்த குரு சனி காம்பினேஷன். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு பிளான்ஸ் வந்து நம்ம கவர் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா குரு ப்ளஸ் சுக்கிரன். இதுக்கு வந்து சொல்லப்படலை எங்கேயுமே யோகம் அப்படின்னு. ஆனால் நாடி ஜோதிடத்தில் ஒரு வாக்கியம் வருது, குரு சுக்கிரன் ஒரு ஜாதகத்தில் குரு சுக்கிரன் ஒரே வீட்டில், சமசப்தமும் சொல்ல, அது சமசப்தம்னா எதிரியாயிருமோ என்னன்னு தெரியல, ஏன்னா ரெண்டு பகை கிரகங்கள். ஆனால் ஒரே வீட்டில் சேர்ந்துருக்கு அப்படின்னா கடவுளுடைய ஆசீர்வாதம் உண்டு. ஆர்ஜி ராவோடைய பிருகுநந்தி நாடி புக்கு படிச்சீங்கன்னா காட்ஸ் பிளெஸ்ஸிங்ஸ் is always ப்ரெசன்ட்னு அந்த ஒரு இடத்துல வந்து ஒரு சார்ட்டுக்கு ஐநூறு எக்ஸாம்பிள் சார்ட்டில் ஒரு சார்ட்டில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. Due to Guru and Shukra combination conjunction, ஏன்னா ஒரே ராசியில் இருக்குன்னா அதுக்கு பேர் ஆங்கிலத்தில் இந்த ஜோதிட டெர்ம் வந்து கன்ஜங்ஷன் அப்படிம்பாங்க. அப்போது குரு கன்ஜாயின் அப்படிம்பாங்க சில டைம் சில ஜோதிட ஆங்கில அஸ்ட்ராலஜி புக் படிச்சிங்கன்னா குரு ஜூபிட்டர் கன்ஜாயின் வீனஸ் அப்படின்னு இருக்கும், இல்லை குரு கன்ஜாயின் சுக்ரா அப்படின்னு இருக்கும். அப்படி இருக்குது அப்படின்னா காட்ஸ் பிளெஸிங் இருக்குது, கடவுள் ஆசீர்வாதம், அவர்கள் கோயிலுக்கு போக வேண்டிய அவசியமே கிடையாது, பரிகாரம் அது இதுன்னு அங்கேயே வந்து நிவர்த்தி ஆகிடுது. ஸோ அடுத்ததாக குரு ப்ளஸ் புதன். இதுக்கு வந்து புத குரு யோகான்னு ஒன்று இருக்குங்க. புத குரு, ஏன்னா குரு புதன் வந்து teaching planet, academic qualification teacher. Guru வந்து உங்களுக்கு பேர்லேயே இருக்குது, குரு கைடன்ஸு ஆலோசனை வழங்குறது. இப்போ புத குரு யோகா இருந்தாலே வந்து புத்தி கூர்மை இதெல்லாமே இயற்கையாகவே அவர்களுக்கு இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க. அடுத்தவருக்கு ஆலோசனை வழங்குவது அந்த டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்களுக்கு இது இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். ஸோ இது ஒன்று. அடுத்ததாக இது எட்டு கிரகங்கள் பார்த்துட்டோம். அடுத்தது குரு லக்னத்துடன் தொடர்பு இருந்தால், இந்த லக்னத்தில் குரு இருப்பதுக்கு திக்பலம்னே பேர் அதுக்கு. இப்போ உயரிய சிந்தனை, நல்ல சிந்தனை வளம், திங்கிங் கெப்பாசிட்டி ஜாஸ்தி இருக்கும். அதே மாதிரி அறிவாற்றல் இன்டலெக்சுவல் கெப்பாசிட்டியும் ஜாஸ்தியாக இருக்கும். சாதுவாக சாத்வீக குணம் உள்ளவராக கேரக்டர் வைஸ் நல்லா இருப்பார். குருவோடைய லக்னத்திலேயே மீனம் மற்றும் தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களும் சாத்வீக குணத்தோடு தான் இருப்பாங்க, ரொம்ப வந்து அடாவடியாலாம் இருக்க மாட்டாங்க. ஸோ இதுதாங்க அமைப்பு. ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஃபேஸ்புக் இன்ஸ்டாலையும் நம்ம ரீல்ஸ் போடுறோம், ஃபாலோ பண்ணுங்கள். ஜோதிட ஆலோசனை பெற இருக்குங்க, மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. நான் என்ன டீட்டெயில்ஸ் என்னங்கிறத அனுப்புவேன். நன்றி நன்றி நன்றிங்க.